ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு ரவுண்ட் டூ counselling நடக்க போகுதுங்க. அதை பற்றின முழு விவரங்க. நாளைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்க போகுது. பத்து, பதினொன்று, பன்னெண்டு மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் டேட்டுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகுதுங்கிறது இந்த பதிமூணு நாள் counselling பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரவுண்டு டூக்கான பதிமூணு நாள் counselling என்ன டேட்டுக்கு என்ன டைமுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, உங்க பசங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க அண்ட் லைக் போடுங்க. அண்ட் மறக்காம சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு கண்டிப்பா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நாளைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட், பார்த்துக்கோங்க. So round two general counselling, general ஜென்ரலாக வரவங்களுக்கு கட் ஆஃப் வந்து நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு மொழி கூப்பிட்டுருக்காங்க. ஜென்ரல் ரேங்க்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சாவது ரேங்க்ல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி சாரி நாலாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேத்த கூப்பிட்டுருக்காங்க. ஐ மீன் ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பதினொன்று, பன்னெண்டு மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். பத்தாம் தேதி காலையில நாளைக்கு பத்து மணிக்குள்ள சாய்ஸ் ஃபில்லிங் லிங்க் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கும். மூணு நாள் டைம் எடுத்து நல்லபடியாக பண்ணுங்க. அஞ்சு மணிக்கு முன்னாடி க்ளோஸ் ஆயிரும். அதாவது அஞ்சு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக க்ளோஸ் ஆயிரும் பன்னெண்டாம் தேதி. நீங்கள் மூணு நாள் நல்லா டைம் எடுத்து பண்ணுங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இதுல செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எவ்வளோ பேருன்னு பார்க்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரேங்க், அதாவது கவர்மெண்ட் ரேங்க் தானே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வரவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்க. கட் ஆஃப் வந்து நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கூப்பிடுறாங்க. கவர்மெண்ட் ரேங்க் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது ரேங்க்ல இருந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்து எட்டு ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒன்று ஓப்பன் ஆகும், ஜென்ரலுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். ரெண்டுலையுமே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு same date same time. Okay, right. அப்போ ரெண்டுலையுமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் ரெண்டு காலேஜ் கிடைக்குமாங்க சார்? ஆமாம். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் பண்ணணும், சரிங்களா? அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குறது அந்த மாதிரி. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், அதாவது உங்களுக்கு நாலாவது நாள், மூணு நாள் முடிஞ்சு நாலாவது நாள் என்ன காலேஜ் கிடைக்கும்னு தெரிய வரும். டேட் வந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு டைமு. அதாவது என்ன காலேஜ்னு பதிமூணாம் தேதி காலையில பத்து மணிக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிரும். தெரிஞ்ச உடனே பதினாலாம் தேதி அஞ்சு மணிக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா நீங்க அந்த காலேஜ் அக்செப்ட் அண்ட் ஜாயினா இல்லை அக்செப்ட் அண்ட் அப்வோர்டா இல்லை டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்டா இந்த மாதிரி எந்த கன்ஃபர்மேஷனுமே நீங்க கொடுக்காம விட்டீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடும். ஆனா அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் கிடையாது. அது அடுத்த ரவுண்டுக்கு கொண்டு போயிடும் உங்களை, சரிங்களா? கரெக்டாக பண்ணுங்க. Okay, release of provisional allotment order for accept and join. நீங்க தான் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருப்பீங்களே, பதிமூணு பதிமூணாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதிக்குள்ள அந்த கன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பீங்க. உடனே பதினஞ்சாம் தேதி என்ன ஆகும் அப்படின்னா யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் காலேஜில் ஜாயின் பண்ண சொல்லி வரும்.
அதே உங்களுடைய லாகின் ஐடி பேஜில். அடுத்தது யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தாங்களோ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும், டிஎஃப்சிக்கு போக சொல்லி வரும். சரிங்களா? ஆனால் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்களா, அதனால டிஎஃப்சிக்கு போகணும். சரிங்களா? எப்போ வரும்னா பதினஞ்சாம் தேதி காலையில பத்து மணிக்கு முன்னாடியே வந்துடும். நீங்க போய் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும்ல, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும், கரெக்டா? அந்த ரிப்போர்ட் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணணும். இந்த அஞ்சு நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணலன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலைன்னா அடுத்த ரவுண்டு போயிருவீங்கன்னு சொன்னேன். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது நீங்கள் ரிப்போர்ட் பண்ண முட்டிங்கன்னா, அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ண முட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த சீட்டு வேக்கண்ட் ஆயிரும், நீங்கள் counselling விட்டே வெளியே போயிருவீங்க. That's it. அடுத்தது டிஎஃப்சிக்கு போறவங்க, அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க எங்க போவாங்க? டிஎஃப்சிக்கு போவாங்க. அவங்களும் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு மணிக்குள்ள நீங்க போய் ரிப்போர்ட் பண்ணிடுங்க. என்ன ரிப்போர்ட் பண்றதுன்னா அதுல அந்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போகணும். சரிங்களா? அந்த ஒரிஜினல்ஸ் எல்லாம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்ல அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு போட்டிருப்பாங்க. டிஎஃப்சியில் என்ன கொண்டு போகணும்னு. அக்செப்ட் அண்ட் ஜாயினுக்கு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர்ல காலேஜுக்கு என்ன கொண்டு போகணும் அதிலே போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கொண்டு போகணும். காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு காலேஜும் ஒவ்வொரு அட்மிஷன் ப்ராசஸ் இருக்கும். காலேஜ் ஃபோன் பண்ணி கேட்கணும். எவ்வளோ ஃபீஸ் கொண்டு வரணுங்கிறது காலேஜுக்கு போகிறவங்க காலேஜில் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா அதில் ஒரு ஃபீஸ் போட்டிருப்பான், ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் கொண்டு வந்தால் காலேஜுக்கார சொல்லுவோம். ஸோ காலேஜுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும். டிஎஃப்சிக்கு போகிறவங்களுக்கு seven point five reservation, first graduate, post matric scholarship இருக்கவங்களுக்கு ஃபீஸ் எதுவும் தேவையில்லை, ஃபீஸ் எதுவும் வராது. மீதி இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரமோ இருபதாயிரமோ அந்த காலேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். Government government aided self finance சொல்றோம்ல, அந்த காலேஜ் தகுந்த மாதிரி அந்த ஃபீஸ் மாறும். இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ள எடுத்து வச்சுக்கோங்க. டிஎஃப்சி சென்டருக்கு போறவங்க டிஎஃப்சி சென்டருக்கு அவ்வளோதான் வரும். சரிங்களா? அப்போ டிஎஃப்சி சென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு twenty twenty seven thousand five ஹண்ட்ரட்குள்ள வரும். சரிங்களா? அதாவது ப்ரைவேட்டாக இருந்தால். கவர்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா அது ஒரு ஃபீஸ் வரும். அந்த ஃபீஸை ரெடியாக வைங்க. அஞ்சு நாளுக்குள்ள போய் அந்த ஃபீஸையும் கட்டி ஒரிஜினல்ஸை உங்கள் டாக்குமெண்ட்டை சரண்டர் பண்ணணும். சரிங்களா? இது வந்து டிஎஃப்சிக்கு போகிறவங்களுக்கு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு நாள் போய் ரிப்போர்ட் பண்ணிருங்க மறக்காம. அப்வர்ட் ரிசல்ட், அதாவது யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்காங்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் டிக்ளைன்ட் அப்வோர்டு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கான ரிசல்ட் அண்ட் not அலர்ட்னு வந்திருக்கும் தெரியுங்களா? சில பேருக்கு not alert choice பண்ணி தவறுதா கொடுத்தா not alert வரும் இல்லையா? அவங்களும் அப்வோர்டு அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்வேர்டுங்கிற ஆப்ஷனுக்கு யாராவது மேல இருக்க கல்லூரி ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது தெரிய வருது. இருபத்தி மூணாம் தேதி காலையில ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும், என்ன காலேஜ்னு வந்துடும். யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்கீங்களோ அக்செப்ட் பண்ணியிருக்க காலேஜே வந்தா அதுதான் ஃபைனல் இருபத்தி மூணாம் தேதி. இல்ல அப்வோர்ட்ல ஏதாவது கம்ப்யூட்டர் எடுத்து கொடுத்துருச்சுன்னா அதை மாற்ற முடியாது, திரும்ப அக்செப்ட் பண்ணது எடுக்க முடியாது, மேல இருக்கிறது தான் ஃபைனல். புரியுதா? மேல ஏதாவது கிடைச்சதா ஃபைனல், அது இருபத்தி மூணாம் தேதி தெரியும். டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தாலும் டிக்ளைன் பண்ணிட்டீங்க, அந்த காலேஜ் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, சாய்ஸஸ்ல மே மேலே இருக்கிற அந்த கிடைச்ச காலேஜுக்கு மேலே இருக்கிறது ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சொல்றீங்க. அதுல கிடைச்சதுன்னா இருக்கும், இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போயிருவீங்க, அவ்வளோதான். ஓகேவா? Not allotted வந்தவங்களுக்கும் அப்வோர்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பீங்க, அதில் செக் பண்ணிட்டு வரும். அது எந்த காலேஜும் கிடைக்கலன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. Not allotted வந்தவங்களுக்கு இல்லை வந்து அப்வோர்டு அப்வோர்ட் ஆப்ஷன் தானே கொடுப்பீங்க. ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் காலேஜ் செலக்ட் ஆயிருக்கும். ஸோ அப்வேர்டில் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு என்ன காலேஜ்னு அன்னைக்கு தெரிய வரும். இதுதான் வந்து விஷயங்கள். ஸோ பார்த்துக்கோங்க, மறக்காம உங்களுடைய ரவுண்ட் டூவை கரெக்டாக பண்ணுங்க. கம்யூனிட்டி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வரவங்களுக்கு சொல்கிறேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் தனியாக சொல்கிறேன், ஜென்ரலில் தனியாக சொல்கிறேன். கம்யூனிட்டி வைஸ் எப்படி போட்டி இருக்க போகுதுன்னா, ஓசிக்கு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது பேர் போட்டிடுறாங்க, பிசிக்கு வந்து முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் போட்டிடுறாங்க. கொஞ்சம் அங்கே கவனமாக இருக்கணும், சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஓசியில் சீட்டு முடிஞ்சால் உங்கள் கம்யூனிட்டியில தான் சீட் இருக்கான்னு பார்ப்போம். உங்கள் கம்யூனிட்டியில உங்க உங்க கம்யூனிட்டி ரேங்க் என்னன்னு பாருங்க, அந்த கம்யூனிட்டியின் அடிப்படையில தான் செலக்ட் ஆகும் கம்யூனிட்டி ரேங்க். ஓகேவா? கம்யூனிட்டி ஓசியில பார்க்கும்போது ஜென்ரல் ரேங்க் பார்ப்போம், ஓசியில சீட்டு முடிஞ்சு உங்க கம்யூனிட்டியில பார்க்கும்போது கம்யூனிட்டி ரேங்க் பார்ப்போம். அதனாலதான் கம்யூனிட்டியில எவ்வளவு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னு நான் சொல்றேன். அடுத்து பிசிஎம்முக்கு மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர், சரிங்களா? எம்பிசிக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது பேர், கொஞ்சம் கவனமா இருக்கணும். எஸ்சிக்கு எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் தான். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. எஸ்சிஏக்கு ஆயிரத்தி எண்பத்தி ஒரு பேர், எஸ்டிக்கு இருநூத்தி இருபது அறுபத்தாறு பேர் தான். டோட்டலா இந்த ரவுண்ட்ல எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் இருக்க போறாங்க ஜென்ரல்ல. செவன் பாயிண்ட் ஃபைவ்னு பாத்தீங்கன்னா ஓசிக்கு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு பேர், பிசிக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி மூணு பேர், பிசிஎம்முக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எம்பிசியில நாலாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர், எஸ்சியில ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு பேர், எஸ்சிஏல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர், எஸ்டில ஐம்பத்தி மூணு பேர் தான். இங்க பிசி பிசியும் எம்பிசியும் கொஞ்சம் கவனமா இருங்க. பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க, சரிங்களா? இதை நீங்க கவனத்துல கொண்டு கரெக்டா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு போட்டிக்கு போடுறவங்க, ஓகேவா? இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Seven point reservation general இவ்வளோ பேர் தான் போட்டி போட போறீங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டு வர்றவங்க not allotted வந்த கேண்டிடேட், நேற்றே சொன்னால் நாலாயிரத்தி சொச்சம் பேர், நாலாயிரத்தி எட்நூறு பேரோ தொள்ளாயிரம் பேரோ அவ்வளோ பேரும் நமக்கு வராங்க. அதில் யார் ஆப்சென்ட் ஆகுங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த ரிப்போர்ட்டு நேற்று நான் சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் யாராவது பார்க்கலாம், அந்த வீடியோவை பாருங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் நினைக்கிறேன். அவ்வளோ பேர் பக்கம் நமக்கு ரவுண்டு ஒன் காரங்க ரவுண்ட் டூக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அவங்களுக்கு சீட்டு ஃபில் ஆகி தான் அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்கன்னா, அவங்க ஏதாவது காலேஜ் மேலே வச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் அது ஃபர்ஸ்ட் கிடைக்கும் ரேங்கின் அடிப்படையில். ஸோ அவங்களுக்கு சீட்டு ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கான ரேங்க்குக்கு கீழே வரும். சரிங்க, நம்ம நம்ம ரேங்க்கு கீழே கிடைக்கும். ஸோ அவங்க உங்களுக்கு போட்டியாக இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ரவுண்ட் டூக்காரங்க நிறைய சீட் இருக்கு, நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க, நிறைய சாய்ஸஸ் கொடுங்க, நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். மத்தியான சாய்ஸ் லிஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்கு. அது நான் எப்படி வைக்கணும்னு நான் சொல்கிறேன். டாப் காலேஜ்லேருந்து பாட்டம் காலேஜ் வரைக்கும் நான் சொல்கிறேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க.
இவங்க கூட இந்த எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர்த்து கூட எக்ஸ்ட்ராவா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருக்காங்க. அதுல ஆறு அப்சென்ட் ஆவாங்கன்னு தெரியல, நாளைக்கு தான் பொறுத்திருந்து பார்க்கணும். அப்வேர்டில் கொடுத்தவங்க, டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தவங்க, டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா not allotted வந்தவங்க, இதைத்தான் சொன்ன நாலாயிரம் பேர், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேருன்னு. ஸோ இதுல எவ்வளோ பேர் வரப்போறாங்க அப்படிங்கிற கரெக்டான எக்ஸாக்ட் நம்பர் வந்து நாளைக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ரைட், பயப்பட வேண்டாம். இருந்தாலும் சாய்ஸ் ஃபில்லிங்க, சாய்ஸஸை நிறைய கொடுங்க. இதுதான் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன். கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகிடும். ஜென்ரலுக்கும் ஓப்பன் ஆயிரும், செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஓப்பன் ஆகிடும். பத்து மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? பன்னெண்டாம் தேதி மட்டும் டைம் இருக்கு, மூணு நாள் டைம் இருக்கு. மூணாவது நாள் நீங்கள் லாக் பண்ணால் போதும். ரெண்டு நாளுக்குள்ள ஃபர்ஸ்ட் நாளே பண்ணி கடகடன்னு லாக் பண்ணணும்னு அந்த அவசரமும் இல்லை. மூணாவது நாள் லாக் பண்ணால் போதும். இல்லை லாக் பண்ணலினாலும் பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகிடும், ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நாளைக்கு நம்ம லைவ் வந்து பேசுவோம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க.